அமித்ஷா அவர்களையும் தான் நம்ம அதை கண்டித்து இந்த மாபெரும் ஒரு ஆர்ப்பாட்டம் அனைத்து மாவட்டங்களிலும் அனைத்து பகுதிகளிலும் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அம்பேத்கர் பள்ளி பயின்ற காலத்திலிருந்து அவர்கள் கல்லூரி முடித்த காலம் வரை, பின்பு மும்பையில் அவர் வழக்கறிஞராக பணியாற்றியது முதல் முதல் சட்டமன்ற உறுப்பினராக, பின்பு பொது தேர்தலில் அவர் தோல்வியுற்று பின்பு நாடாளுமன்ற உறுப்பினராக, அதன் பின்னராக அவர் சட்டத்துறையின் அமைச்சராக கடந்து வந்த அனைத்து பாதைகளிலும் அவருக்கு பல்வேறு விதமான சிக்கல்கள் இருந்திருக்கிறது. 1956 டிசம்பர் 6 அம்பேத்கர் இறந்து போகிறார். இறந்து போன பின்னரும் இன்றைக்கும் அம்பேத்கரை கண்டால் அனைவருக்கும் ஒரு பயம் எழுகிறது. அம்பேத்கர் இறந்து ஏறக்குறைய 50 ஆண்டுகளுக்கு மேலாகியும் அம்பேத்கரை பற்றி பேச வேண்டிய சூழல், அம்பேத்கரின் பயம் அவர்களுக்கு அனைவருக்கும் அச்சுறுத்தி கொண்டே இருக்கிறது. அம்பேத்கர் பள்ளி படிப்பை முடித்து மெட்ரிகுலேஷன் பாஸ் செய்கின்ற பொழுது, அம்பேத்கர் பாஸ் செய்த உடனே அது மற்ற சமூகத்தினர் யாருக்கும் பிடிக்கல. அம்பேத்கருக்கு ஒரு பாராட்டு விழா வைக்கிறாங்க. அந்த பாராட்டு விழாவில் அம்பேத்கர் ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த, ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த ஒரு மாணவன் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் பாஸ் செய்கிறான் என்றது உலகளவில் மிகப்பெரிய ஒரு செய்தியாக பரவ தொடங்கியது. அங்கே தொடங்கி கடைசியாக அவர் சட்டத்துறை அமைச்சராக பதவி விலகியது வரை அவருக்கு தொடர்ந்து தொந்தரவுகள் இருந்து கொண்டிருக்கின்றது. இன்று நாடாளுமன்றத்தில் அமித்ஷா அவர்கள் மோடியை இழிவாக பேசியிருக்கிறார். நான் ஒரு வன்மையான கண்டிப்பை இந்த இடத்திலே நான் கூற கடமைப்படுகிறேன். அம்பேத்கரை பற்றி பேசினால் நிச்சயமாக அமித்ஷாவை அடிப்போம், பெரியாரை பற்றி பேசினால் பார்லிமெண்டில் அடிப்போம், சனாதனத்தை பற்றி பேசினால் சட்டமன்றத்தில் அடிப்போம் என்பதை இந்த கண்டிப்பின் வாயிலாக உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அம்பேத்கரின் புகழ் ஓங்குக.